சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளராக இருக்கிறார், எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார். இன்று நடைபெற்ற சட்டசபை கூட்டத்தொடரில் கேள்வி பதில் நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொள்ளவில்லை. ஓபிஎஸ் அவர்கள் அந்த இடத்திலிருந்து பதிலை கூறியுள்ளார். அதுவும் ஓபிஎஸ் அவர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடியது செங்கோட்டையன் அவர்கள் என்ற ஒரு தகவலை நாம் இங்கு உறுதி செய்கிறோம். இதுவரை அல்லாத அதிமுகவில் பல்வேறு மாற்றங்கள் தற்பொழுது நடைபெறுகிறது. மிக மிக முக்கியமான ஒரு செய்தியையும் நாம் பார்க்க போகிறோம். யாரும் வெளியிடாத ஒரு செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முதல்வர் வேட்பாளராக அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் அவர்களை ஆதரித்து பாஜக, தேமுதிக மற்றும் அதிமுகவின் சிறு சிறு கூட்டணிகளாக இருக்கக்கூடியவர்களும் முழு சம்மதத்தை தெரிவித்து விட்டார்கள். இனி எடப்பாடி பழனிசாமி அவர்களது கதை முழுமையாக முடிவடைந்து விட்டது. நேற்று மாலைதான் இந்த ரகசிய சந்திப்பு நடைபெற்றதை தொடர்ந்து அதிமுகவின் மாஜி அமைச்சர்கள் ஓபிஎஸ் அவர்களிடமும் செங்கோட்டையன் அவர்களிடமும் மறைமுகமாக பேச்சுவார்த்தை நடத்தியது எடப்பாடி பழனிசாமியின் காதில் விழுந்ததை தொடர்ந்துதான் இன்று சட்டசபை கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. மேலும் செங்கோட்டையன் அவர்களிடம் சபாநாயகர் இருக்கையில் இருக்கக்கூடிய துணை சபாநாயகர் பல்வேறு கேள்விகளை சபாநாயகருக்கு எதிராக கேட்டபொழுது அதற்கான பதில்களையும் கூறியுள்ளார். இன்று நடைபெற கூட்டமே சபாநாயகருக்கு எதிரான தீர்மானத்தை கொண்டு வரக்கூடிய இந்த சட்டசபை தீர்மானத்திற்கு எதிராக அதிமுகவினர்கள் தங்களது கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். இந்த நேரத்தில் ஏன் எடப்பாடி இல்லை? அதிமுகவின் உட்கட்சி மோதலை கருத்தில் கொண்டு மனதில் வைத்து கொண்டுதான் இன்று சட்டசபையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்து கொள்ளவில்லை என்ற தகவலையும் தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. இன்னும் பதினைந்து மாதங்களில் எப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அதிமுகவை மீட்டெடுப்பேன் என்று ஓபிஎஸ் அவர்கள் கூறினாரோ டிசம்பர் மாதத்திற்குள் அதை நிச்சயம் நிறைவேற்றிடுவார். ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் முதல்வர் வேட்பாளராக இருப்பாரா என்று கேட்டால் நிச்சயம் கிடையாது. சசிகலாவா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. செங்கோட்டையன் அவர்கள்தான் முதல்வர் வேட்பாளராக பாஜக முன்னிறுத்தப் போகிறது. மிகப்பெரிய ஒரு ஆதரவு பாஜக மூலமாக தமிழகத்தில் செங்கோட்டையன் அவர்கள் முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப் போகிறார். அவரது தலைமையில் புதிய வேட்பாளர்கள், திறமையான வேட்பாளர்கள், எம்ஜிஆர் காலத்திலிருந்து பயணிக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் தமிழகத்தில் மிக மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஏற்பாடுகளை செய்ய போகிறார். தொண்டர்கள் செங்கோட்டையன் பக்கம் அதிக அளவில் இருக்கிறார்கள். ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்களும் சசிகலாவின் ஆதரவாளர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக இருப்பதால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று சட்டசபையில் கலந்து கொள்ளவில்லை.